வணக்கம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நிறைய பேர்த்துக்கு snoring இருக்கும். ஸ்னோரிங்கிறது குரட்டை. இதை நம்ம யூஸ்வலாக கேலி கிண்டல் பண்ணி நம்ம அவாய்ட் பண்ணி போயிடுவோம். பட் இந்த ஸ்னோரிங்க்கு கேலி கிண்டலை தாண்டி ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதுதான் அப்ஸ்ட்ரக்டிவ் sleep apnea. இந்த ஸ்னோரர்ஸ்க்கு தூக்கத்தில் சடனாக ப்ரீதிங் ஸ்டாப் ஆகி சடன் டெத் ஏற்படக்கூடிய சான்ஸ் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் sleep apnea இருந்ததுன்னா அதனால் diabetes, hypertension, heart disease, brain disease போன்ற பல வகையான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ உங்கள் தெரிஞ்சவங்க யாருக்காவது இந்த snoring பழக்கம் இருந்ததுன்னா பாலிசோம்னோகிராஃபி எனப்படுற ஸ்லீப் ஸ்டடியை பண்ணி அவங்களோட சிவியாரிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பாலிசோம்னோகிராஃபி டெஸ்ட்டு நைட் தூங்கும் போது ஆரம்பித்து காலையில் எந்திரிக்கும் போது முடிஞ்சிடும். இது ரொம்ப முக்கியமான டெஸ்ட். இந்த டெஸ்ட்டு தூக்கத்தில் நடக்கக்கூடிய எல்லா ஈவெண்ட்ஸோட கம்ப்ளீட் அனாலிசிஸை அந்த ஸ்னோரர்ஸ்க்கு கொடுக்கும். இதை பண்ணி அவங்க பயனடைஞ்சிக்கலாம். இந்த டெஸ்ட்டை பண்ணிட்டு ஒரு பல்மனாலஜிஸ்ட்டை மீட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.